ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு பெண்களுக்கு அன்றாட வாழ்க்கையில் தேவைப்படுற மிகவும் பயனுள்ள டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ண மறந்துடாதீங்க வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போலாம் ஃபர்ஸ்ட்டுக்கு பார்த்துடலாம் இதே மாதிரி காலியான அரை லிட்டர் ஜூஸ் பாட்டில் எல்லோரும் வீட்லையும் இருக்குலாம் அதை எடுத்துக்கோங்க இதில் வந்து நான் சாஃப்ட்னர் ஃபேப்ரிக் கண்டிஷ்னரில் கம்ஃபர்ட் ப்ராண்ட் எடுத்திருக்கேன் நீங்கள் எந்த பிராண்ட் வேணால் எடுத்துக்கலாங்க இந்த லிக்யூடை ரெண்டு மூடி எடுத்துக்கேன் இந்த பாட்டிலில் ஊற்றிக்கிறேங்க நெக்ஸ்ட்டு ரெண்டு மூடிக்கு அரை அரைடரை தண்ணி சேர்த்தா போதுங்க நீங்கள் சேர்க்குற தண்ணி வந்து மிதமான சூட்டில் இருக்கணும் ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது ரொம்ப சில்லுன்னு இருக்கக்கூடாது இதை இதில் சேர்த்துக்கோங்க நெக்ஸ்ட்டு இதே மாதிரி ஸ்ப்ரே பாட்டில் மூடி இருந்துச்சுன்னா அதை வந்து இதில் போட்டு மூடிடுங்க உங்கள் இந்த மாதிரி ஸ்ப்ரே மூடி இல்லைன்னா இந்த பாட்டிலோட மூடிலேயே நல்லா மேலே ஹோல் போட்டுட்டு அதை கூட நம்ம முடிக்கலாங்க இப்போ வந்து நமக்கு இந்த ஸ்ப்ரே ரெடி ஆயிடுச்சு இது நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா ஏர் ஃப்ரெஷ்னராக தான் யூஸ் பண்ண போகிறோம் இதுக்குன்னு நம்ம ஏர் ஃப்ரெஷ்னர் தனியாக வெலை கொடுத்து வாங்க தேவையில்ல இதையே நம்ம அழகாக யூஸ் பண்ணிக்கலாம் இதை நம்ம எங்கெங்கே யூஸ் பண்ணணும்னு பார்த்துலாம் நம்ம என்ட்ரன்ஸ் ஸ்க்ரீன் போட்டிருப்போம்ல அந்த ஸ்க்ரீனில் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க நல்ல அந்த ஸ்க்ரீன் வந்து இந்த லிக்யூடை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும் காற்று போதெல்லாம் நல்லா வந்து நமக்கு ஸ்மெல் வீட்டுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும் அதே மாதிரி டோர் மேட்லேயும் நல்லா அந்த ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க அதே மாதிரி விண்டோஸ் ஸ்க்ரீன் இருக்கும் பார்த்தீங்கன்னா ரூமில் இருக்கிற விண்டோ ஸ்க்ரீன்லாம் எல்லாத்தையும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க அதே மாதிரி பெட் ஸ்ப்ரெட்லையும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க இப்படி ஸ்ப்ரே பண்ணுறதுனால வீட்டில் எப்போயுமே நல்லா ஸ்மெல்லாக இருக்கும் நம்ம இதுக்குன்னே ஏர் ஃப்ரெஷ்னர் தனியாக அதிக விலை கொடுத்து வாங்க தேவையில்லைங்க இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தால் ஒரு லைக் கொடுத்துருங்க நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம்

யூஸ் பண்ணிக்கலாம் குழந்தைங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் இருந்தால் கூட இந்த ஹோல்டரில் வச்சு விட்டாங்க அவங்க ஈஸியாக ஆப்ரேட் பண்ணிப்பாங்க கண்டிப்பாக விழுகவும் விழுகாது ஸோ நல்லா க்ரிப்பாக இருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம் இதே மாதிரி பாஸ்மதி ரைஸாக எல்லா வீட்லேயும் ஒரு கன்டைனரில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம் இப்போ அந்த ரைஸில் வந்து வண்டு பூச்சி புழுக்கள்லாம் விழுகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பிரியாணி அலைய போட்டு வச்சிருங்க இந்த பிரியாணிகளோட வாசம் வந்து அந்த பாஸ்மதி ரைஸில் இறங்கி நமக்கு பிரியாணி சமைக்கும் போது இன்னும் நல்லா வாசமாக இருக்கும் அதே டைமில் நமக்கு வண்டு பூச்சியும் விழுகாமல் இருக்கும் ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நெக்ஸ்ட் ஸ்டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இந்த மாதிரி வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற பிளாஸ்டிக் பாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க இப்போ இந்த ஃபோக்கை வந்து தீர நல்லா காமிச்சிட்டு இந்த பாக்ஸோட மூடி இருக்கும் பார்த்தீங்களா அதில் இந்த மாதிரி நல்லா ஹோல் போட்டு விட்ருங்க இந்த பாக்ஸோட மூடி ஃபுல்லாகவே ஹோல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க இப்போ நான் இதில் ரெண்டு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து விடுறேங்க ரெண்டு பாக்ஸ்லையுமே சேர்த்து விடுறேன் நெக்ஸ்ட் ரெண்டு டீஸ்பூன் கம்ஃபர்ட் சேர்த்து விடுறேன் நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் சேர்த்துக்கலாம் இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க நெக்ஸ்ட் இந்த ரெண்டு பாக்ஸ்லையும் கொஞ்சம் கொஞ்சமாக கிராம்பு சேர்த்து விட்டுருங்க நல்லா மூடிடுங்க இப்போ நம்ம இதை நம்ம எங்கே வைக்க போகிறோம்னா இந்த மாதிரி வாட்ரூப்லலாம் சம்டைம்ஸ் ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும் அதுவும் இல்லாமல் இந்த மழை காலத்துலலாம் சொல்லவே தேவையில் ஒரு மாதிரி ஈர நம்பல் பிடிச்சா ஒரு மாதிரி ஸ்மெல் வரும் அதுவும் இந்த உடன் பீரோலெலாம் சொல்லவே தேவையில்ல ரொம்ப அதிகமான ஸ்மெல் வரும் ஸோ அந்த மாதிரி பேட் ஸ்மெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த பாக்ஸை வந்து வாட்ரூப்பில் வச்சுக்கோங்க அதே மாதிரி அந்த சூர்லாம் இருந்து வச்சுருப்போம் பார்த்திங்களா அங்கேருந்து ரொம்ப பேட் ஸ்மெல் வரும் அந்த இடத்துலையும் இதை நம்ம ப்ளேஸ் பண்ணிக்கலாம் நெக்ஸ்ட் இந்த பாத்ரூம்லேயும் ஒரு ஓரத்தில் வச்சு விட்டுருங்க ஸோ இந்த மாதிரி பேட் ஸ்மெல்லாம் வராமல் இதை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும் பெரிய பெரிய லக்ஸுரியான ஹோட்டல்ஸ்லலாம் இந்த மாதிரி தான் ஃப்ராக்ரன்ஸை வந்து பயன்படுத்திப்பாங்க அவங்களே செஞ்சுக்குவாங்க அதிக விலை கொடுத்துலாம் வாங்க மாட்டாங்க இது நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம் நம்ம சாமி படங்களுக்குலாம் பூ வச்சுருப்போம் பார்த்தீங்கன்னா அது காஞ்சு போச்சுன்னா தூக்கி போடாதீங்க நல்லா ரீயூஸ் பண்ணிக்கலாங்க இப்போ இந்த பூக்கள்லேருந்து கொஞ்சம் கூட காம்பு இல்லாமல் இதழ்களை மட்டும் பிரித்து போட்டுக்கோங்க அதே மாதிரி சாமிக்கு படைச்ச வெத்தலையை வந்து தூக்கி போடாதீங்க அதையுமே இதை கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சிவன் கோயிலுக்குலாம் போயிருப்போம் அங்கே எல்லாம் வில்வ இலை கொடுத்துருப்பாங்க அதுவுமே காஞ்சு போயிருக்கும் அதை தூக்கி போட்டுடாதிங்க காய்ந்தாலுமே வில்வ இலைக்கு வந்து நேர்மறை ஆற்றல் அதிகம் ஸோ அதையுமே இதுக்குள்ளே கலெக்ட் பண்ணிக்கோங்க நான் இந்த பூவில் வந்து அதிக அளவு சேர்த்துருக்கிறது பன்னீர் ரோஸ் தாங்க அதிக அளவு சேர்த்துருக்கேன் பன்னீர் ரோஸ் வந்து இயற்கையாகவே அதிக நல்ல ம நறுமணம் நிறைந்தது ஸோ பன்னீர் ரோஸையும் அதிகளவு சேர்த்துக்கோங்க சில பேர் வந்து பூஜைக்கு வந்து சாமந்தி பூக்கள் அதிகமாக சேர்ப்பாங்க அப்படி இல்லைனா குட்டி குட்டி ரோஸ்கள் அதிகமாக சேர்ப்பேங்க அது வந்து அந்த அளவுக்கு குட்டி குட்டி ரோஸ் வந்து மனம் இருக்காது ஸோ உங்ககிட்ட பன்னீர் ரோஸ் இதழ்கள் இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்குங்க ஒரு இரநூறு கிராம் வாங்கிக்கோங்க மிஞ்சி போனால் பத்துலேருந்து இருபது ரூபா இருக்கும் அவ்வளோதான் இருக்குங்க மேக்ஸிமம் இதை வந்து பன்னீர் ரோஸை செய்யுங்க அப்போ தான் நல்லாயிருக்கும் அதனால தான் சொல்லியிருக்கேன் இப்போ வந்து இந்த பூக்கள்லாம் நல்லா காஞ்சிரணும் கையில் தொட்டு பார்த்தோம்னா அப்பள மாதிரி நுறுகணும் அந்தளவுக்கு காஞ்சிடணும் அப்போ தான் இந்த பொடி வந்து சீக்கிரம் வந்து நமத்து போகாமலும் இருக்கும் நல்ல வாசனையாகவும் இருக்குங்க பூஞ்சு பிடிக்காமலும் இருக்கும் அதனால் ரெண்டு நாள் காய வச்சு கூட நீங்கள் எடுத்துக்கோங்க இப்போ இந்த பூக்களையெல்லாம் மிக்ஸ் ஜாரில் சேர்த்துக்கோங்க இப்போ இது கூடயே பத்து ஏலக்காய் சேர்த்துக்கோங்க பதினஞ்சு கிராம்பு நெக்ஸ்ட்டு அஞ்சு கிராம் பச்சை கருப்புரம் சேர்த்துக்கோங்க நெக்ஸ்ட்டு இது கூடயே ஒரு டீஸ்பூன் ஜவ்வாது சேர்த்துக்கோங்க இந்த பாட்டிலில் கொஞ்சம் தான் இருக்கு ஸோ நான் எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன் நெக்ஸ்ட்டு அஞ்சு கிராம் பால் சாம்பிராணி சேர்க்குறேன் நாட்டு மருந்து கடையில் கிடைக்குங்க உங்ககிட்ட கட்டி சாம்பிராணி இருந்துச்சுன்னா அதை நல்லா இடிக்கலை வச்சு தட்டி பவுடர் ஆக்கிட்டு கூட சேர்த்துக்கோங்க இப்போ கை வச்சு நான் ஐட்டம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க இப்போ மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க இதே மாதிரி ஸ்டெயினர் யூஸ் பண்ணி சளிச்சு எடுத்துக்கோங்க அப்போ தான் திப்பி இல்லாமல் இருக்கும் இந்த மாதிரி அதிக அளவு திப்பி இருந்துச்சுன்னா மறுபடியும் மிக்சியில் அரைச்சிட்டு மறுபடியும் இந்த மாதிரி சளிச்சு சேர்த்துக்கோங்க பாருங்க நல்லா செழிச்சாச்சு இப்போ லாஸ்ட்டை நம்ம ஒரு பொருள் சேர்க்க போகிறோம் இந்த பொருள் தான் கடலை விற்கிற தசாங்க பொடி மாதிரியே அப்படியே இருக்குங்க அதுவும் இல்லாமல் இந்த பொருள் வந்து நேர்மறை ஆற்றலாம் அதிகளவு வீட்டுக்கு கொண்டு வரும் கோயிலில் ஏற்றுற தசாங்க பொடியிலெலாம் கண்டிப்பாக இந்த பொருள் சேர்த்துருப்பாங்க இதுக்கு பேர் குங்குளியும் பார்க்குறதுக்கு கற்கண்டு மாதிரியே இருக்கும் பெரிய கற்கண்டு மாதிரியே இருக்கும் இதை வந்து இடிகளில் வச்சு தட்டிட்டு மிக்ஸியில் ஓட விட்டுக்கோங்க அப்படியே ஓட விட்டீங்கன்னா மிக்ஸி பிளேடு உடஞ்சி போயிடும் பாருங்கள் நான் மிக்ஸியில் பவுடர் ஆக்கி இதில் சேர்த்துக்கிட்டேன் இந்த இதை சேர்த்தவும் லைட்டாக அப்படியே மெல்ட் ஆகிற மாதிரி இருக்கும் கையிலலாம் பிசு பிசு ஒட்டும் அதனால ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்போ ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு அதில் ஆல்மோஸ்ட் நம்மளோட பிரசங்க பொடி ரெடி ஆகிடுச்சி ஃபைனலாக இது கூட ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க நெய்யை வந்து நல்லா உருக்கி சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இந்த மிக்ஸி ஜாரில் ரெண்டு டீஸ்பூன் நம்ம வாஷிங் லிக்யூட் சேர்த்துக்கோங்க இதை வந்து மிக்ஸியில் ரெண்டு பெல்ஸ் வீட் எடுத்துக்கோங்க நல்லா நொரைச்சி வரும் அதுக்கப்புறம் ஸ்க்ரிப்பர் வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க அப்போதான் நம்ம சட்னி இதெல்லாம் செய்யும்போது அந்த வாசம் வராமல் இருக்கும் இப்போ கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க நம்ம நெய் சேர்த்துக்கோங்களில் கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க இப்போ அவ்வளோதான் நம்மளோட தசாங்க பவுடர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு அப்படியே கடையில் கிடைக்கிற மாதிரியே ஸ்ட்ரக்சர் இருக்குது பார்த்தீங்களா அதை விட நல்லா ஸ்மெல்லாகவே இருக்குது இதே மாதிரி ஒரு சின்ன ஏர்டைட் பாக்ஸில் இதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க மிச்சத்தை இதே மாதிரி பெரிய பாக்ஸில் வச்சுக்கோங்க இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுனால ஆறு மாதம் ஆனாலும் அதோட ஸ்மெல் போகாதுங்க ஒரே தான் நம்ம எல்லாத்தையுமே ஒரே பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சு அப்பப்போ ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணோம்னா அதோடய ஸ்மெல்லே போயிடும் இப்போ ஒரு சின்ன ஸ்பூனையும் போட்டு வச்சுக்கோங்க நீங்கள் எடுக்கிற பாக்ஸ் வந்து நல்லா ஏர்டிகிட்டாக இருக்கணும் அதை மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க இப்போ அதான் பூஜை எறலை வச்சுக்கலாம் இப்போ நான் ஏற்றி காமிக்கிறேன் பாருங்கள் உடனே நம்ம இந்த பவுடரை யூஸ் பண்ணிக்கலாங்க இதை நம்ம காய வைக்கணுன்றதெல்லாம் கிடையாது உடனே யூஸ் பண்ணிக்கலாம் இப்போ இதே மாதிரி பிளாஸ்டிக் டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க இந்த பவுட்ரு ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு நல்லா அந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணி விட்டுக்கோங்க இப்போ இந்த அகல் விளக்க லைட்டாக இந்த மாதிரி டேப் பண்ணிங்கனாவே அது விழுந்துரும் அழகாக மோல்டாகி விழுந்துடும் கடையில் நம்ம ரெடிமேடாக வாங்குகிற தசாங்க பவுடரில் ஒரு கோன் ஷேப்பில் ஒன்று கொடுப்பாங்க அதை வச்சு நீங்கள் மோல்டு பண்ணிங்கன்னா அந்த சரியாக எரிய மாட்டேங்குது இந்த மாதிரி டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணி நீங்கள் இந்த தசாங்க பவுடரை ஏற்றுனீங்கன்னா நல்லா எரியுதுங்க அந்த பவுடி வேஸ் வேஸ்ட் ஆகாமல் நல்லா எரியும் இப்போ அந்த நடுவில் சின்னதாக ஒரு கற்பூரத்தை குத்தி வச்சுக்கோங்க இப்போ கொளுத்தி பாருங்கள் நல்லா சூப்பராக எரியுங்க வீடே மணக்கும் நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் நம்ம வீட்டில் எப்போயுமே நிறைந்திருக்கும் பொடி செய்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் தாங்க ஆகும் கடையில் வந்து தசாங்க பொடி அதிக விழாது சொல்லுவாங்க கம்மியாக தான் கிடைக்கும் வைக்கும் நம்ம வீட்டில் வந்து குறைந்த செலவில் அதிக செஞ்சு வச்சுக்கலாம் ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம் ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ் குடமிளகாயை வந்து நம்ம கட் பண்ணும்போது இந்த மெத்தடில் கட் பண்ணுங்கள் உள்ளே இருக்கிற சீட்ஸை ஈஸியாக அழகாக எடுத்துடலாம் இப்போ இந்த பேக் சைட் திருப்பி வச்சோம்னா இந்த மாதிரி மூணு பார்த்து வருது பார்த்திங்களா அதுக்கு இடையில இந்த மாதிரி நைஃப் வச்சு நல்லா கட் பண்ணிடுங்க கட் பண்ணிவிட்டு லைட் அந்த மாதிரி விரிச்சிங்கன்னா உள்ளே இருக்கிற சீட் மட்டும் தனியாக அழகாக எடுத்துடலாங்க ஸோ சூப்பரான மெத்தட் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் இப்போ மாதிரி நம்ம பர்ஸ்லாம் கிடைக்கும் பார்த்தீங்களா ஹேண்டில் இருக்கிற மாதிரி சம்டைம்ஸ் நமக்கு கிடைக்கும் அதெல்லாம் தூக்கி போட்டுறாதிங்க இந்த மாதிரி சார்ஜபிள் ஹோல்ட்ராக யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி ப்ளக் பாயிண்ட்டு சார்ஜர் இந்த மாதிரி ப்ளக்லாம் சொல்லிக்கிறோங்க இப்போ இதுக்கு மேலே வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த பைய ஹோல்டு பண்ணிக்கோங்க கீழேயே விழுகாதுங்க ஈஸியாக அழகாக நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம் குழந்தைங்களுக்கும் எட்டாத இடத்துல இருக்கிறதுனால எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது இதுக்குன்னு தனியாக நம்ம மொபைல் சார்ஜபிள் ஹோல்ட்ருன்னு அதிக விலை கொடுத்து வாங்க தேவையில்லை இதில் வந்து நம்ம அட் டைம்ஸ் மூணு மொபைல் கூட சார்ஜ் பண்ணிக்கலாம் அதுக்கு வந்து இந்த மாதிரி ட்ரிபிள் பின் வந்து எல்லா எலக்ட்ரிக்கல் ஷாப்லேயும் கிடைக்கும் இதோடய விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரூபா இது ரொம்ப யூஸ் ஆகுங்க அட் அ டைமில் மூணு கூட நம்ம மாட்டிக்கலாம் இப்போ படுங்கள் இதில் மூணு ஹோல் கொடுத்துருப்பாங்க இந்த மூணுதுலையும் மூணு சார்ஜரை இப்படி சொருக்கி விட்டுருலாங்க இப்போ நம்ம மூணு மொபைல்லையும் அட் டைமில் சார்ஜ் பண்ணிக்கலாம் இந்த பேகும் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கீழேயே விழுகாதுங்க நல்லா யூஸ் ஆகும் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ ஸ்கூல் போகிற ஏஜ் அட்டன் பண்ண பெண் குழந்தைகளுக்கு இதே மாதிரி ஜுவல் பேக் எடுத்துக்கோங்க இவங்கக்கிட்ட எந்த பேக் இருக்கோ அதை கூட எடுத்துக்கோங்க இப்போ அதில் வந்து நம்ம யூஸ் பண்ணுற பேடை வச்சுக்கோங்க அதே மாதிரி அந்த பெண் குழந்தைகள் யூஸ் பண்ணுற பேண்டீஸ் வச்சுக்கோங்க நெக்ஸ்ட்டு அந்த யூஸ் பண்ணுற பேடை டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு இதே மாதிரி ஒரு பால்தீன் கவரை உள்ளே வச்சு விட்டுருங்க ஸோ இந்த கிட்ட வந்து எப்பயுமே அவங்க ஸ்கூல் போகிற பேக்கில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க எப்படி நம்ம லன்ச் வாட்டர் பாட்டிலெலாம் அவசியமாக கொடுத்து விட்றோமோ அதே மாதிரி இந்த பேக் அவங்க பேக்கில் எப்பயுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் ஏன்னா இப்போலாம் சின்ன வயசுல குழந்தைங்க ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க ஸோ அவங்களுக்கு அவளுக்கு வந்து பீரியட்ஸ் இந்த மாதிரி சொல்ல தெரியாது ஸோ அதனால கண்டிப்பா இதை உள்ள வச்சு விட்டுருங்க எப்பயுமே இந்த பேக் வந்து அவங்களோட ஸ்கூல் பேக்ல இருக்கிறான்னு செக் பண்ணிக்கோங்க இது நம்மளோட கடமை தான் இப்ப இந்த ஸ்ட்ரெயின் வந்து பீரியட் ஸ்ட்ரெயின் வந்து நம்மளோட பேண்டீஸ்ல ஆகாம இருக்கிறதுக்கு எப்படி பேடை வந்து பிக்ஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோ நான் ஏற்கனவே நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கேன் அதுக்கான லிங்க் வந்து ஐ கார்ட்லையும் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன் கண்டிப்பாக பாருங்கள் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு தெரிந்த பெண்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம் இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு ரெசிபி வீடியோ பார்த்துட்டு லாம் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நான் இன்னைக்கு மினி இட்லி தான் ஊற்றப்போகிறேன் மினி இட்லி ஊற்றும் போது இந்த மாதிரி ஸ்பூன்ல எடுத்து ஊற்றுறத விட இந்த மாதிரி ஒரு கிளாஸ்ல வந்து மாவு இட்லி மாவு ஃபில் பண்ணிட்டு ஊற்றினீங்கன்னா டக் டக்குன்னு ஈஸியாக வெலை முடிஞ்சிருங்க இப்போ இந்த இட்லியை வந்து நம்ம எப்பயுமே வேக வைக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கிட்டேன் பாருங்கள் இட்லி எந்தளவுக்கு சாஃப்ட்டாக இருக்குன்னு இப்போ இந்த இட்லி ஒரு ஆஃப் அன் அவர் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்துடுறேங்க எப்பயுமே இட்லியை வந்து ஒரே மாதிரி செய்யாம இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்டாக செஞ்சு கொடுங்க ரொம்ப டேஸ்டாக இருக்கும் இந்த இட்லி செய்யறதுக்கு பாருங்க நம்ம ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு மசாலா அரைச்சிடலாம் அதுக்கு இந்த சைஸில் மீடியம் சைஸ்ல தக்காளி பழம் எடுத்துக்கோங்க நல்லா பழுத்த பழமா எடுத்துக்கோங்க நெக்ஸ்ட்டு மூணு பூண்டு பெரிய பல் பூண்டு நெக்ஸ்ட்டு அரை தொண்டு இஞ்சி தோல் நிற்க எடுத்துக்கோங்க இப்போ தண்ணி ஊற்றாமல் அதை நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க இப்போ நம்ம வேக வச்சோம்ல பார்த்திங்கன்னா அந்த இட்லியை வந்து நான் ஃப்ரிட்ஜில் ஒரு ஆஃப் அன் வச்சு எடுத்துக்கிட்டேங்க நான் காலையில் வேக வச்ச இட்லி தான் நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கிட்டேன் நீங்கள் நைட்டு கூட வேக வச்ச இட்லியை ஃப்ரிட்ஜில் வச்சு கூட எடுத்துக்கலாம் உங்கள் விருப்பம் தான் அப்படி இல்லைன்னா ஒரு அரை மணி நேரம் வெளியே வச்சு எடுத்துக்கோங்க ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும் நல்லமான கடாய் எடுத்துக்கோங்க ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க ஆயில் நல்லா காயும் அரை டீஸ்பூன் கடுகு அரை டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க கடுகு வெடிச்சு உளுந்து நல்லா சிவந்து வரட்டும் இதுக்கூடையே கால் டீஸ்பூன் சீரகம் கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருங்க சீரகம் சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இது கூட ஒரு பச்சை மிளகாய் கிளி சேர்த்துக்கிறேன் நெக்ஸ்ட் கொஞ்சமா கருவப்பிள்ளையை சேர்த்து விட்டுருங்க பாருங்க நான் ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சிருக்கேங்க அதையும் சேர்த்துடலாம் சேர்த்துட்டு வெங்காயம் வந்து நல்லா வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு வதக்கி கொடுத்துருங்க பாருங்க வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சேன் நெக்ஸ்ட் ஒரு சிறிய கேரட்டை நல்லா தோல் ஃபைனாக சாப் பண்ணி வச்சிருக்கேங்க அதையும் சேர்த்திடலாம் ரெண்டுலேருந்து மூணு பீன்ஸை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேங்க அதையும் சேர்த்திடலாம் இதில் நீங்கள் பச்சை பட்டாணி ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி கூட சேர்த்துக்கலாங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும் இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவை சேர்த்துடலாம் அந்த தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துடலாம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி கொடுத்துருங்க இப்போ ஃப்ளேமை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சிருங்க அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் நெக்ஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள் இது கூடிய அரை டீஸ்பூன் மிளகு தூள் சேர்த்துக்கோங்க எரிட்டிங்களா மிஸ் ஆயிடுச்சு நெக்ஸ்ட் பாருங்க இந்த மசாலாவோட பச்சை எல்லாம் போற அளவுக்கு லைட்டா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி கொடுத்துருங்க நெக்ஸ்ட் இந்த டிஷ்க்கு தேவையான அளவு சால்ட் சேர்த்துடலாங்க சேர்த்துட்டு வதக்கி குடுத்துருங்க இப்ப இந்த நம்ம சேர்த்த காய் அப்புறம் அந்த மசாலாவோட பச்சை சுமல்லாம் போற அளவுக்கு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துடலாம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க அப்போ அந்த காய் வந்து என்ன பிரிஞ்சு வரும் இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு காய் நல்லா வெந்துருச்சு என்ன பிரிஞ்சு வந்துடுச்சு இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற இட்லி அதில் சேர்த்துடலாங்க சேர்த்துட்டு நல்லா ஜென்டில் அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு சிம்ல வச்சு விட்டுருங்க அப்போ தான் அந்த உப்பு காரம் எல்லாம் இட்லியில் இறங்குங்க பாருங்கள் சாஃப்ட்டான மசாலா இட்லி ரெடி ஆகிடுச்சு இதை குழந்தைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுக்கலாம் லன்ச் பாக்ஸ்லேயும் கொடுத்து விடலாங்க இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா இட்லி வேண்டானே சொல்ல மாட்டாங்க இப்போ நெக்ஸ்ட் பார்த்துக்கலாம் பாத்துக்கலாம் இப்போ பாருங்க சாமி கோயிலில் கொடுக்குற விபூதிகள்லாம் இந்த மாதிரி நிறைய கட்டி கட்டி வச்சுருப்போங்க இதை என்ன பண்ணுறதுனே தெரியாது இந்த மாதிரி விபூதியை வந்து ஒரு பாக்ஸ்ல எப்பயுமே கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க இப்போ பாருங்க அதை எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் இப்போ நம்ம பூஜை அறையில் விளக்கு எல்லாம் யூஸ் பண்ணியிருப்போம் பார்த்திங்களா அதை நல்லா விளக்கிட்டு அந்த வெள்ளி விளக்குலாம் வச்சிருப்போம் பார்த்திங்களா வெள்ளி விளக்கு தட்டு கிளாஸ் இந்த மாதிரிலாம் வச்சிருப்போம் அதை ரொம்ப அழுத்தம் கொடுத்தனா விளக்க தேவையில்லைங்க லைட்டாக விளக்கிட்டு பாருங்க இந்த விபூதியை வந்து நல்லா அந்த விளக்குல வந்து நல்லா நான் வீடியில் காமிக்கிற மாதிரி நல்லா கை வச்சு அழுத்தம் கொடுத்து தேய்ச்சி விட்டுருங்க நல்லா தேக்க தேக்க நல்லா வந்து பளிச்சுன்னு ஆயிருங்க பாருங்க எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சுன்னு அதே அதே மாதிரி அந்த பித்தளையில் இருக்கிற காமாட்சி அம்மன் விளக்கில் வந்து அம்பாலோட முகம் வந்து கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி இருக்குங்க அந்த டைமில் வந்து நீங்கள் விபூதியை வச்சு நல்லா தேய்ச்சி கொடுத்துட்டீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு ஆயிருங்க தேய்ச்சிட்டு கா துணியை வச்சு நல்லா தொடைச்சி விட்ருங்க நல்லா பளிச்சின்னு ஆயிருங்க அதே மாதிரி இந்த வெள்ளி தட்டையும் அந்த விபூதியை வச்சு தேய்ச்சி கொடுத்துட்டு அப்படியே காட்டன் துணியை விட்டு தொடச்சி கொடுத்துருங்க பாருங்கள் எவ்வளோ பளிச்சின்னு இருக்குன்னு பைசா செலவில்லாமல் நம்ம க்ளீன் பண்ணியாச்சுங்க பாருங்கள் நான் விளக்கேற்றி காமிக்கிறேன் அந்த விளக்கில் வந்து அம்பாலோட முகம் வந்து எவ்வளோ பளபளன்னு இருக்குன்னு இருக்குதுன்னு பாருங்கள் ரொம்ப அழுத்தம் கொடுத்துலாம் வாஷ் பண்ணிடுங்க ஜஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு அந்த விபூதியை வச்சு நல்லா தேய்ச்சி கொடுத்துருக்கேங்க பாருங்க எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு ஸோ நீங்களும் இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்க இது வரைக்கும் நீங்கள் பார்த்த டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி பயனுள்ளதாக இருக்குன்னு நினைச்சிங்கன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன் அது வரைக்கும் நன்றி வணக்கம்